அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன், சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
1050.
இன்னைக்குங்க நம்ம வந்திருக்க இடம் பாதாம்ங்க. இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த பாதாம் எல்லாமே நாங்க இருக்கிற pulwama வில்லேஜ்ல உள்ள வில்லேஜர்ஸ் அவங்களோட தோட்டத்துல இருந்து விளைவிச்ச காஷ்மீரி பியூர் பாதாம்ங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பாதாம் வந்து என்கிட்ட கேட்டாங்க. கேட்டு அவங்க வந்து என்ன விலை அப்படின்னு கேட்பாங்க. 1 kg வந்து எவ்வளோ அப்படின்னு. நான் 1 kg வந்து இவ்வளோ அப்படின்னு சொல்லல.
اہن حظ۔
நிறைய சகோதரர்கள் நிறைய சகோதரிகள் வந்து கேட்கறது விலை வந்து இந்த பாதாமுக்கும் நீங்க சொல்ற விலைக்கும் நாங்க சென்னையில வந்து வாங்குற பாதாமுக்கும் நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கே அப்படின்னு வந்து சொல்றாங்க.
تُل حظ ٹھیٖک گوٚو، پَتہٕ سہلٕے، کینٛہہ چھُنہٕ، فون چھُ سہلٕے۔
சரி, அதுக்காக தான் நம்ம ஒரு கிளியரான வீடியோ அப்லோட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இருங்க, நான் பேக் கேமரா வச்சு உங்களுக்கு கிளியரா வந்து காஷ்மீரி ரியல் பாதாமுக்கும் மற்ற இடங்கள்ல நீங்க வாங்குற பாதாமுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்க பாக்குற இந்த பாதாம் எல்லாமே pulwama நாங்க இருக்க வில்லேஜ்ல உள்ள வில்லேஜர்ஸ் பெரியவங்க அவங்க வந்து விளைவிச்ச பாதாம் தான். இதுதாங்க காஷ்மீரி original badam. Master show.
This is Kashmiri badam original.
Hmm hmm
This grows here upside mountain, our area.
Ha
And that one is California badam.
and நீங்க எல்லாரும் நிறைய பேர் வந்து கேட்கறது இங்க விற்கிற பாதாம் எல்லாமே 1 kg 700 ரூபாய் 800 ரூபாய் அப்படின்னு விற்கிறாங்க அப்படின்னு. அந்த பாதாம் வந்து கலிஃபோர்னியா பாதாம் சொல்லுவாங்க. இந்த பாதாமும் காஷ்மீர்ல வந்து விற்பாங்க. ஏன்னா மற்ற இடங்கள்ல
Mariam, you take one handful. I will keep this side, up this side. Do not mix. Take more.
இப்ப நான் இந்த கையில எடுத்திருக்கேன்ல, இது வந்து கலிஃபோர்னியா பாதாம்ங்க.
Take more. Take more. One more handful. You tell you cannot find difference between these two.
wait,
Hello, السلام علیکُم۔
பாதாம்லயும் வந்து நிறைய வெரைட்டி இருக்கு. இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இதுல ரைட் சைடு வந்து
وعلیکُم السلام، چھِو حظ ٹھیٖک؟
Kashmiri.
ٹھیٖک پٲٹھۍ، اَصٕل پٲٹھۍ۔
பாதாம்லயும் வந்து நிறைய விதமான பாதாம் இருக்குங்க.
اہن ٹھیٖک پٲٹھۍ، اَصٕل پٲٹھۍ، ٹھیٖک پٲٹھۍ۔
இதுல வந்து எது ரியல் எது ஃபேக் அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. நான் இன்னைக்கு உங்களுக்கு கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன்.
آ، صُبحن تہِ کوٚروٕ۔
இந்த சைடு நீங்க ரைட் சைடு பாக்குறீங்கல்ல, இதுதான் காஷ்மீரி original ரியல் பாதாம்ங்க.
وَلہٕ واتو پَتہٕ 5-10 مِنٹ گٔژھِتھ۔
இதுதான் இங்க விளையிறது. இந்த பாதாமுக்கும் இது வந்து கலிஃபோர்னியா பாதாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
No. Okay.
இந்த கலிஃபோர்னியா பாதாமுக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லுங்களேன். பாருங்க எப்படி இருக்கும், எப்படி இருக்குன்னு. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா இது கொஞ்சம் தடிமனா இருக்கு பாருங்க. ஆனா இந்த சைடு இருக்கக்கூடிய காஷ்மீரி பாதாம் அந்த அளவுக்கு தடிமனா வந்து இருக்காது.
تیٖل اَسہِ گوٚژھ نہٕ آسُن زیادٕ فرق۔
பாருங்க எப்படி இருக்குன்னு. இது நம்மளால ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியாதுங்க. கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். Master tell me master.
Mariam, though this two almond kernels looks like same, but they are not same.
Same.
They have, if we watch very closely, there is difference in texture also, difference in color also, and there is no doubt there is huge difference in taste.
Closely. Yes. Colour also. Taste.
Yes, this badam little bit soft, this is hard.
Yeah. Yeah, because this inside lot of oil, lot of oil content. This inside that much oil content not available.
Not available.
You can yourself taste this California almond also and this Kashmiri almond also.
Kashmiri almond also.
Yeah, this it is color and texture you watch. You take a close shot.
பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து காஷ்மீரி original பாதாம்ங்க.
Bright color, bright color, and this
Bright colour. And this California
dull color.
dull colour.
And texture also watch. It is wait, wait, I will keep it in one palm same place.
Texture also very wrinkle.
Wait.
Yes,
Yeah. Wait, wait little bit.
<laughs>
It looks like same.
same.
Now.
இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, என்னோட விரல்கள்ல இந்த சைடு ரைட் சைடு வந்து இருக்குது காஷ்மீரி original பாதாம்ங்க. லெஃப்ட் சைடு வந்து இருக்கிறது கலிஃபோர்னியா பாதாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காஷ்மீரி பாதாம் வந்து சாஃப்டா இருக்கு, இந்த கலிஃபோர்னியா பாதாம் வந்து கொஞ்சம் ஹார்டா வந்து இருக்கு. இதுதான் வந்து இதுக்குள்ள டிஃபரன்ஸ். இந்த டிஃபரன்ஸ் மட்டும் தானா அப்படின்னு கேட்டா கிடையாதுங்க. காஷ்மீரி பாதாம்ல நிறைய ரிச் வந்து காஷ்மீரி பாதாம்ல ரிச்சான ஆயில் கண்டென்ட் இருக்கு. அதே மாதிரி ரிச் டேஸ்ட் வந்து இருக்கு. கலிஃபோர்னியா பாதாம்ல ஆயில் கண்டென்ட் பாதிக்கு பாதி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பாதாம்ல அந்த அளவுக்கு சுவையும் வந்து இருக்காது. நம்ம சும்மா ஏதாவது கீர் வந்து பண்ணையில, பாயாசம் வந்து பண்ணையில அந்த மாதிரி போட்டு செய்யறதுக்கு வேணா ஓகே. ஆனா ரியலான பாதாமோட ஹெல்த் வந்து வேணும், ரியலான பாதாம்ல இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து வேணும் அப்படின்னா நம்மளோட பெட்டர் சாய்ஸ் வந்து காஷ்மீரி பாதாம் தாங்க.
And there is huge difference in this price also.
Price also.
But yours outside people do not know. They think this is also almond, this is also almond.
Yes, yes, just almond.
But they do not know what is what.
Huh.
Which almond comes from Kashmir and which almond comes from outside Kashmir.
Outside Kashmir.
Outside Kashmir. Now you yourself, you taste both these almonds. You will feel the difference in taste.
Okay.
You taste California. Taste this California. California almond.
நானும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். பார்த்துட்டு என்னோட ரியலான ஒப்பீனியனை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Very hard to break.
Wait, wait. And dry feel also. Now you taste this Kashmiri.
وٕچھ حظ یَتھ کیٛاہ چھُ oil, oils منٛز چھِ فرق آسان۔ کٲشِر گوٚو oil زبردست۔ پَتہٕ چھُنہٕ oil سُہ تَتھ تہِ پَتہٕ تَتھ آسہِ oil.
This is grower, our grower brother.
Huh.
Oil.
This brother says that there is a lot of oil content available in Kashmiri almond,
Oil.
Kashmiri badam.
Kashmiri badam.
Uncle அங்க பாருங்களேன், அவங்க வந்து காட்டுறாங்க காஷ்மீரி பாதாம்ல வந்து ஆயில் கண்டென்ட் வந்து ரிச்சா இருக்குன்னு அங்கிள் சொல்றாங்க. இவங்க தான் நம்ம வாங்குற ஃபார்மர் அங்கிள். இவங்க வந்து எங்க village தான் இந்த uncle.
Yes.
Kashmiri almond is very tasty.
Very tasty. That very hard to eat.
Not that much taste and oil difference also.
مےٚ حظ کھیٚیہِ نا ہۄے کھیٚیہِ۔
This our brother says it is better to eat this clay soil than eating this almond, California almond.
Uncle வந்து சொல்றாங்க இந்த கலிபோர்னியா பாதாம் ஈட் பண்றதுக்கு சாயில் வந்து ஈட் பண்றதே பெட்டர் அப்படின்னு. ஆனா இது யாருக்கும் வந்து அந்த அளவுக்கு தெரியாது. நம்ம ஆளுக்கு வந்து பாதாம் அப்படின்னா ஓகே இதுதான் வந்து பாதாம் போல அப்படின்னு வந்து வாங்கிடுறாங்க.
பாதாம் زبردست.
ஆனா ரியலான காஷ்மீரி பாதாம்ல டேஸ்ட்டும் வேற மாதிரி இருக்கும், நல்ல ரிச் ஆயில் இருக்குங்க. இதுல உள்ள சத்துங்க வேணும் அப்படின்னா இன்டர்நெட்லயும் செக் பண்ணி பாத்துக்கோங்க. அதே மாதிரிங்க காஷ்மீரி பாதாமுக்கும் கலிபோர்னியா பாதாமுக்கும் விலையிலையும் நிறைய டிஃபரன்ஸ் வந்து இருக்கு. ஏன்னா சொல்லணும்ல அதையும். இந்த வீடியோ பாக்குற உங்கள்ல யாருக்காவது காஷ்மீரி original பாதாம் வேணும் அப்படின்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
بَنان کِلوَس منٛز۔
ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.